ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் செய்ய போகிற ரெசிபி என்னன்னாங்க, இந்த ரெண்டு மாங்காவை வச்சு நான் வந்து ஊறுகாய் போட போகிறேன். ஊறுகாவுக்கு நான் வந்து எல்லாம் நல்லா கழுவி வச்சுருக்கேன், கழுவி தொடச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி என் ஸ்டைலில் நான் எப்படி அதை தாளிக்கேன் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா பொடி பொடியாக பொடியாக நறுக்கிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய துண்டாக போடாமல் நான் சின்ன துண்டாக போட்டு தான் தாளிக்க போகிறேன். இந்த சைஸு பொடியாக தான் நான் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நான் வந்து எப்போவுமே மாங்காய் ஊறுகாய் பெரிய பெரிய துண்டாக போட மாட்டோம். இந்த மாங்காய் அவ்வளோத்தையும் இப்படி நறுக்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாங்காவை தாளிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு வாணலி எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டேன். ஸ்பூன் வெந்தயமும் ஒரு நாலு ஸ்பூன் கடுகும் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டையுமே நம்ம நல்லா வறுத்துக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இதை வறுத்துக்கிடலாம். தண்ணி இல்லாமல் இந்த பாருங்க, இதை எப்படி வறுத்துக்கிடுவோம். நான் வந்து நேற்று எங்கள் அக்காட்ட ஃபோன் போட்டு பேசிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் அட்வைஸ்லாம் பண்ணாங்க, இந்த வீடியோ போடுறதுக்கு, இந்த சமையலை பற்றி என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்களா. சரிக்கா, நான் அதே மாதிரி செய்கிறேன் அப்படின்ட்டு சொன்னேன். அப்புறம் வந்து நான் சொன்னேன், ஏக்கா நான் உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, பொறி விற்க போனால் காற்று அடிக்குதுக்கா, என்னக்கா பண்ணுறதுன்னா அது அப்படிதான்ப்பா இருக்கும், நம்ம தான்ப்பா அதெல்லாமே ஃபேஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கணுன்ட்டு எங்கள் அக்கா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிக்கா, கரெக்டு தான் நீ சொல்கிறது அப்படின்னுட்டு பொரிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படியே எடுத்துருவோம். அவ்வளோதான். இந்த நூறு நல்லெண்ணெயில தான் நம்ம தாளிக்க போகிறோம். இது வந்து அளவு வந்து ரெண்டு மாங்காய்க்கு நான் கரெக்டாக நூறு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த கல்லுலையே எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெயில் வந்து நம்ம கொஞ்சம் கடுகு பெருங்காயத்தூள் சேர்க்கணும். பாருங்க, கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன், பெருங்காய பொடி. இதுக்கு தேவையான மிளகாத்தூள் இந்த பாருங்க நாலு ஸ்பூன் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு மஞ்சள் மஞ்சள் பொடி போடணும். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிளகாத்தூளை நான் சேர்த்துக்கிட்டு அப்படியே போட்டு கிண்டிடணும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு தேவையான உப்பு ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளவு தான். கூட கொஞ்சம் கூட போட்டுக்கிடலாம். ஏன்னா மா ஊறுகாய்க்கு உப்பு கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த கடுகும் வெந்தயமும் நல்லா பொடியாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டாக நான் இந்த கடுகு வெந்தயம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை பொடி பண்ணி அப்படியே போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நம்ம அதை கிண்டி இறக்கிடுவோம். இதை வந்து ரெண்டு நாள் கொஞ்சம் வெயிலில் காய வச்சு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சோம்னா கெட்டு போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காரசாரமான நல்ல ஒரு ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. இதை மொட்டை மாடி வெயிலில் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா இன்னும் ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லெண்ணெயும் இருந்ததுன்னா மாங்காய் கெட்டு போகாமல் இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த மாங்காய் ஊறுகாய் புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்ட உப்பு வந்து கரெக்டான அளவு. சூப்பரான மேங்கோ பிக்கிள் ரெடி ஆயிட்டு. தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.